5 வகை உணவுகள். இன்னும் சாப்பாடு முடியல, இன்னொரு 10 நிமிஷம் இருக்கு. பாருங்க, சாப்பாடுக்கே எவ்வளோ நேரம் ஆகி போச்சு. இப்போ நான் பார்க்க போற டாபிக் என்னன்னா, உலகில் மொத்தம் 5 வகையான உணவு இருக்குது. லிஸ்ட் போடலாங்களா? 1 உயிருள்ள உணவு, 2 உயிரூட்டப்பட்ட உணவு, 3 சமைத்த உணவு, சமைச்ச வெஜிடேரியன், 4 சமைச்ச நான் வெஜிடேரியன், 5 போதை பொருள், லாகிரி வஸ்து. இது 5 பத்தி பார்க்கலாம். உயிருள்ள உணவுன்னா என்ன? எந்த உணவை சமைக்காம இயற்கையா சாப்பிடும் பொழுது டேஸ்டா இருக்கோ இதெல்லாம் உயிருள்ள உணவு. என்னது? ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, கேரட்டு, வெள்ளரிக்காய், இதெல்லாம் பாருங்க. சமைக்காம சாப்பிடலாமா? சாப்பிடும்போது டேஸ்டா இருக்குதா? புரிஞ்சுக்கங்க. இந்த உணவில் 100% பிராணன் இருக்கும், 100 மார்க். 100% சுவை இருக்கும், 100 மார்க். 100% சத்து பொருள் இருக்கும், 100 மார்க். அப்ப எவ்வளவு? 300 மார்க். முதல் ஐட்டம். இரண்டாவது உயிரூட்டப்பட்ட உணவு அப்படின்னு என்ன? முளைகட்டிய தானியங்கள். யோசிச்சு பாருங்க, முளைகட்டிய தானியங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க இல்லையா? ஆனா அதை சாப்பிடும்போது உண்மையிலேயே ரொம்ப ரசிச்சு ருச்சி டேஸ்டாவா சாப்பிட்றீங்க? டேஸ்ட் இல்லை, இல்லை, ஏதோ நல்லதுன்னு சொல்லி சாப்பிட்றோம். புரிஞ்சுக்கங்க, முளைகட்டிய தானியங்கள் டேஸ்ட் கம்மியா இருக்குதா? 50 மார்க். ஆனா பிராணன் 100 இருக்கும், 100 மார்க். சத்து பொருள் 100 இருக்கும், 100 மார்க். அப்ப எவ்வளவு? 250 மார்க். இரண்டாவது கேட்டகரி.
மூணாவது வகை உணவு சமைச்ச வெஜிடேரியன். இட்லி, தோசை, பொங்கல், சப்பாத்தி இருக்கு இல்லைங்களா? சமைச்ச வெஜிடேரியன் உணவுகள், சைவ உணவுகள்லாம். இதெல்லாம் ஏன் மூணாவது பாயிண்ட்னா, எப்போ ஒரு பொருளை சமைக்கிறோமோ பாதி சத்து போயிடும், 50 மார்க். பாதி சுவை போயிடும், 50 மார்க். பாதி பிராணன் போயிடும், 50 மார்க். அப்ப எவ்வளவு? 150 மார்க். மூணாவது கேட்டகரி. நாலாவது கேட்டகரி சமைச்ச நான் வெஜிடேரியன். எப்போ நான் வெஜிடேரியன்ல பார்த்தீங்கன்னா பிராணன் இருக்காது. வெஜிடேரியன்ல பிராணன் இருக்கும், நான்வெஜ்ல பிராணன் இருக்காது. ஆனா சத்து பொருள் இருக்கும், சுவை இருக்காது. அதனால அதுக்கு 100 மார்க். அடுத்தது உயிருள்ள உயிரூட்டப்பட்ட சைவம், சமைச்ச சைவம், சமைச்ச அசைவம். ஐந்தாவது என்னன்னு கேட்டீங்கன்னா லாகிரி வஸ்து, போதை பொருள். இதை பயன்படுத்தவே கூடாது. அது என்ன தெரியுமா? டீ, காஃபி, கூல் ட்ரிங்க்ஸ், சாராயம், பிராந்தி, விஸ்கி, ரம்மு, பீடி, சிகரெட்டு, இது எல்லாமே பாருங்க. டீ காஃபி கொண்டு எங்க வச்சிருக்கோன்னு பாருங்க. ஏன்னு கேட்டா டீ காஃபி என்பது உணவு இல்லைங்க, போதைப் பொருள். இங்க பாருங்க, போதைப் பொருளுக்கும் உணவுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லட்டுங்களா? ஒரு ரூம்ல உங்களை அடைச்சு வச்சுட்டு 3 நேரமும் சிக்கன் மட்டும் கொடுக்கறேன், சிக்கன் 65 சாப்பிட்டுட்டு உயிரோட இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா? இருப்பீங்க. அப்ப சிக்கன் 65 உணவு. ஒரு ரூம்ல அடைச்சு வச்சு 3 நேரமும் உருளைக்கிழங்கு கொடுக்கறேன், உயிரோட இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா? 3 நேரமும் பால் கொடுக்கறேன், உயிரோட இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா? 3 நேரமும் பீடி கொடுக்கறேன், இருக்க முடியுமா? 3 நேரமும் பிராந்தி கொடுக்கறேன், இருக்க முடியுமா? புரிஞ்சுக்கங்க, போதை பொருளுக்கும் உணவுக்கும் என்ன வித்தியாசம்னா, எதை ஒன்னை திரும்ப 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 சாப்பிட்டு வேற எதையுமே சாப்பிடாம ஒரு மனிதன் உயிரோடு இருக்க முடியுமோ அதெல்லாம் உணவு. ஏதோ ஒன்றை சாப்பிட்டுட்டு அதவே சாப்பிட்டு உயிரோட வாழ முடியாதோ இதெல்லாம் போதைப் பொருள். இவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. போதைப் பொருளுக்கு உணவுக்கு என்ன வித்தியாசம்னா, உணவு உள்ள போய் சக்தி கொடுக்கும். போதைப் பொருள் என்ன பண்ணும்? உள்ள போய் ஏற்கனவே இருக்கிற சேவ்டு எனர்ஜி, சேர்த்து வைக்கப்பட்ட சக்தி எடுத்து செலவு பண்ணிரும். நான் கேட்கிறேன், உங்க வீட்டில் நஷ்டத்தோட உட்கார்ந்துருக்கீங்க, பண கஷ்டம், நான் வந்து 10,000 ரூபா கொடுக்குறேன், ஹெல்ப் பண்றேன், இது நல்லது தானே? நான் வந்து 1,00,000 ரூபா கொடுத்துட்டு உங்க வீட்டை எழுதி வாங்கிட்டு போயிட்டு நஷ்டம் தானே?
அப்ப சாராயம் குடிக்கும் போது தெம்பா இருக்கு இல்லையா? நான் ஒன்று சொல்றேன், சாராயம் குடிச்சிட்டு சைட் டிஷ் அடிக்காம சாராயம் மட்டுமே குடிச்சுக்கிட்டே இருங்க, உயிர் இருக்குமா? அப்ப தெம்பு எங்கிருந்து வருது? சாராயம் என்ன பண்ணுது? உடம்புக்குள்ள போய் கிட்னி, லிவர், மசில், பிரெயின்ல இருக்கிற சேர்த்து வைக்கப்பட்ட சக்தியை தான் செலவு பண்ணுது. அப்ப நல்லா இருக்குது. காலையில அப்படியே ஹேங் ஓவர் ஆயிருதா? காலைல எந்திரிச்சு கட்டிங் போடலாமான்னு தோணுதா? தோணலையா? ஏன் தோணுது? ஏன் தெம்பா இருக்க வேண்டியதானே? புரிஞ்சுக்கங்க, போதைப் பொருள் என்பது உடம்பில் உள்ள சக்தியை செலவு பண்ணுது, உணவு என்பது சக்தியை கொடுக்குது. அதனால இப்ப நீங்க யோசிங்க, எதை சாப்பிடலாம் எதை வேண்டாம் நான் சொல்ல மாட்டேன். இப்ப லிஸ்ட் போட்டு சொல்லிட்டேனா இல்லையா? நீங்களே யோசிங்க. உயிருள்ள உணவு, உயிர் ஊட்டப்பட்ட உணவு, சமைச்ச சைவம், சமைச்ச அசைவம், லாகிரி வஸ்து. இப்ப யோசிங்க, இப்ப நான் சொல்லணுமா எதை சாப்பிடாதீங்க சாப்பிடுங்கன்னு? நீங்களே யோசனை பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா எங்க இருக்கீங்களோ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மேல வரக்கு முயற்சி பண்ணுங்க. இது நல்லது, இது கெட்டதுன்னு சொல்லியாச்சு, நீங்க முடிவெடுங்க. அதனால எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்குறேங்க. இங்க பாருங்க, இங்க வந்து ஏன் தெரியுமா காலையில வந்து சமைக்காத உணவு கொடுக்குறோம்? பழங்கள், காய்கறிகள் காலையில வந்து இயற்கை உணவுங்க, சமைக்காத உணவு. மத்தியானம் சாப்பாடு, குழம்பு, ரசம், வடை, அப்பளம், அப்படி சமைச்ச உணவு தரமா? நைட் என்ன? கஞ்சி. ஏன் அப்படிங்கிறத சொல்றேன். ஒரு நாளைக்கு ஒரு நேரமாவது இயற்கை உணவு எடுத்தாதான் உடம்பில் பிராண சக்தி அதிகமாகும். நமக்கெல்லாம் ஏன் தெரியுமா ஆரோக்கியம் இல்லை? யாருமே பிராணன் உள்ள இயற்கை உணவுகளை சேர்த்திக்கிறதே இல்லைங்க. ஒருவேளை நான் மீட்டிங் போட்டு இங்க பாருங்க எல்லாரும் 3 நேரமும் இயற்கை உணவே சாப்பிடுங்கன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? 5 நாள் உட்கார்ந்து இயற்கை உணவு இயற்கை உணவு சாப்பிடுங்க சாப்பிடுங்க நினைச்சேன்னா பிரெயின் வாஷ் பண்ணி அனுப்பிச்சிருவேன். நீங்க வீட்டுக்கு போய் அதே மாதிரி சுத்துவீங்க, இயற்கை உணவு இயற்கை உணவுன்னு. ஒரு மாசம் சாப்பிடுவீங்க. ஒரு மாசம் கழிச்சு பக்கத்துல யாராவது இட்லி சாம்பார் சாப்பிட்டு இருந்தா ஒண்ணு கூட அப்படின்னு கேட்டுருவீங்க, முடிச்சு போச்சு. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, 3 நேரமும் இயற்கை உணவு சாப்பிட்றது இப்போ இருக்கிற கலாச்சாரத்தில் கொஞ்சம் கஷ்டங்கிறதுனால நான் என்ன பண்றேன், காலையில் இயற்கை உணவு. இப்போ பிராணன் உள்ள போயிருச்சா? இயற்கை உணவு சாப்பிட்டாச்சா? மதியம் என்ன தெரியுமா? ஆசீர சாப்பிடுங்க. மதியம் சமைச்ச உணவு, சாப்பாடு, குழம்பு, ரசம், சாப்பாட்டு, புரோட்டா, சப்பாத்தி என்ன வேணா சாப்பிடுங்க. மத்தியானம் வெயில் ஓவரா இருக்குமா? என்ன சாப்பிட்டாலும் ஜீரணமாகும், சரிங்களா? மத்தியானம் இனிமேல் சமைச்ச உணவு என்ன வேணா சாப்பிடுங்க, ஆசை தீர. நைட்டு ஏன் தெரியுமா கஞ்சி? நல்லா கேட்டுக்குங்க. காய்ச்சல் வந்தா கஞ்சி குடிக்கிறோம். ஏன்? கஞ்சி தான் சீக்கிரமா ஜீரணமாயிட்டு உடம்ப கிளீன் பண்ற வேலையை செய்யும்.
நைட்டு ஏன் தெரியுமா கஞ்சி? உணவு முறையில ஒரு பழமொழி இருக்குது. காலையில் ராஜா மாதிரி சாப்பிடணும், மத்தியானம் மந்திரி மாதிரி சாப்பிடணும், நைட்டு பிச்சைக்கார மாதிரி சாப்பிடணுங்கிறதா பழமொழி. இப்படி சாப்பிட்டா தான் ஆரோக்கியமாக இருப்போம். ஆனா இப்ப என்னாச்சு? காலையில பிச்சைக்கார மாதிரி ஒரு தோசை சாப்பிட்டு ஓடி போயிடுறது, மத்தியானம் மந்திரி மாதிரி சுமாரா சாப்பிட்றது, நைட்டு 12 மணிக்கு வந்து ராஜா மாதிரி வெளுத்து கட்டுறது. உல்டாவா மாறி போச்சு. நைட்டு யாரு ஹெவியா சாப்பிட்றீங்களோ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க மாட்டீர்கள். ஏன் தெரியுமா? நைட்டு ஜீரணம் ஆகாதுங்க. நைட்டு தூங்கணும், மனசு சுத்தம் பண்ணணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது, கிளீனிங் வேலை இருக்குது. அப்போய் சாப்பிட்டு இருந்தா ஜீரணமாகுமா? அதனாலதான் காலையில இயற்கை உணவு, மத்தியானம் சமைச்ச உணவு, நைட்டு கஞ்சி. கஞ்சிக்கு கசப்பா கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி சட்னி வச்சு கொடுத்தா எப்படி இருக்கும்? நைட்டு நல்லா சாப்பிட்டு தூங்கினோம்னா நைட்டு சீக்கிரமா ஜீரணமாயிருமா? ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்துல. அதுக்கப்புறம் உடம்பு கிளீனிங் வேலையை பண்ண ஆரம்பிச்சிருமா? நைட்டு கிளீனிங் வேலையை பண்ணா பகல்ல சுத்தமா இருக்குமா? புரிஞ்சுக்குங்க. நீங்க 3 நேரம் பாருங்க, இங்க சாப்பிட்ற சிலபஸை வீட்டுல 3 நேரமும் சாப்பிட வேண்டாம். இது ஒரு சிலபஸ். வீட்டில் போய் எப்படி சாப்பிடணும்னு சொல்றேன். நீங்க வழக்கமா சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்டுக்குங்க. எப்பப்பெல்லாம் ஞாபகம் வருதோ எல்லா நாளும் காலையில இயற்கை உணவு சாப்பிட வேண்டாம். வாரத்துல 2-3 நாளாவது காலையில இயற்கை உணவு சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. நைட்டு டெய்லி கஞ்சி குடிங்கன்னு சொல்ல, எப்பப்பெல்லாம் கஞ்சி குடிக்கிறீங்களோ அன்னைக்கு நைட்டு உடம்பு சுத்தம் பண்ற வேலை பண்ணும். ஸோ இது ஆரோக்கியத்துக்கான ஒரு வழிமுறை. இங்க ப்ராக்டிக்கல் பண்ணியிருக்கிறோம், வீட்டில் போய் அடாப்ட் பண்ணுங்க. அதனால தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. இனிமேல் சாப்பிடும் பொழுது ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இயற்கை உணவு எடுங்க. வாரத்தில் 2 முறையாவது 2-3 முறையாவது எடுங்க. வாரத்தில் 2-3 முறையாவது நைட்டு கஞ்சி சாப்பிட்டு படுங்க. யாருக்காவது ஒரு வியாதி வந்துருச்சுன்னா ரொம்ப யோசிக்க வேண்டாம். அதாவது நைட்டு மட்டும் கஞ்சி சாப்பிட்டுட்டு படுத்து பாருங்க, எப்பேற்பட்ட வியாதி குணமாயிரும். இதுல சிம்பிள் டெக்னிக். அதனாலதான் இங்க என்ன பண்ணியிருக்கிறோம், 5 வகையான உணவுகளை யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி உணவு வச்சிருக்கிறோம். அதனால காலையில இயற்கை உணவு, மத்தியானம் சமைச்ச சாப்பாடு ஆசை தீர சாப்பிட்றதுக்கு அறுசுவை உணவு, நைட்டு கஞ்சி. இதை வீட்லையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா நமது ஆரோக்கியம் எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்கும். இதுதான் 5 வகையான உணவு.